கொல்கத்தாவை சேர்ந்த ஒருத்தர் முனைவர் பட்டம் பெற்று ஒரு காலேஜோட ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்காரு. தலசிமியா என்ற நோய் இவருக்கு இருந்திருக்குங்க. இந்த நோய் பாத்தீங்கன்னா ரத்தத்துல இருக்கிற சிவப்பணுக்களை அழிக்கிற ஒரு விசித்திரமான நோயா இருந்திருக்கு. இதுக்காக டெல்லி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காருங்க. டாக்டர் கிட்ட எல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காங்க. திடீரென்று பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் இறக்கவும் செஞ்சுட்டாரு. இந்த ட்ரீட்மெண்ட் முன்னாடி விந்தணு மாதிரி ஹாஸ்பிட்டல்ல விந்தணு வங்கியில சேகரிச்சு வச்சிருக்காங்க. இத அதனால அவரோட அப்பா பாத்தீங்கன்னா தன்னோட புள்ளதான் போயிட்டான், அவனோட விந்தணு மூலியமா ஒரு குழந்தை அதாவது வாரிசாவது எடுக்கலான்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு ஹாஸ்பிட்டல் சைட்ல பாத்தீங்கன்னா அவரோட மனைவி உயிரோட இருக்கும்போது அவங்க கிட்ட தான் தர முடியுன்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அவங்க அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக கொல்கட்டா ஹைகோர்ட்ல ஒரு தந்தையா என்னோட பையனோட ஸ்பெர்மையும் தன்னோட மருமகளோட உத்தரவையும் கேட்டு கேஸ் போட்டுறது மட்டும் இல்லாம உரிய காலத்துல ஸ்பெர்மை யூஸ் பண்ணலன்னா அது வேஸ்ட் ஆகிடும்ன்ற மாதிரி கேஸ் போட்டிருக்காருங்க. இதை விசாரிச்ச ஜஸ்டிஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு முழு உரிமையே அவரோட மனைவிக்கு மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி உத்தரவு போட்டது மட்டும் இல்லாம மனுவையும் தள்ளுபடி செஞ்சுட்டாருங்க. திருமணமாகி கணவன் இறந்துட்ட பிறகு மனைவிக்கு மட்டுமே இந்த மாதிரி உரிமை இருக்குன்ற மாதிரி இந்த கேஸ் மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.